Padipagam YouTube சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எட்டாம் வகுப்பு இலக்கணம் பார்க்க போகிறோம். அதாவது இதுக்கு முன்னாடி இயல் ரெண்டில் வினை முற்றுனா என்னன்னு சொல்லி பார்த்தோம். இப்போ இயல் மூன்றில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எச்சம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட்டு எச்சம் அப்படின்னா என்னங்கிறத தெளிவாக பார்த்துருவோம். ஓகே, இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா படித்தான், படித்தான், படித்த, படித்து ஆகிய சொற்களை கவனியுங்கள். படித்தான் என்னும் சொல் பொருள் முற்று பெறுகிறது. எனவே இது என்னது? பொருள் முற்று பெற்றுச்சுன்னா அது என்ன சொல்லுவோம்? வினை முற்று அல்லது முற்று வினை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏன்னா இது முன்னாடி வகுப்புலயே படிச்சிருக்கோம். படித்தான் இதெல்லாம் ப என்ன என்ன மாணவன் படித்தான் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா இது முற்று வினை இல்ல வினை முற்று அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரிங்களா? இதுவே படித்த, படித்து ஆகிய சொற்களில் பொருள் முற்று பெறவில்லை. இவ்வாறு பொருள் முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் என்ன சொல்றோம்? பொருள் முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல்ல வந்து எச்சம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சரிங்களா? படித்த, படித்த ஆகிய சொற்களில் பொருள் முற்று பெறவில்லை. இவ்வாறு பொருள் முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் எச்சம் எனப்படும். இதுல இதுக்கு அடுத்து ஏதாவது ஒரு இது வந்திருக்கணும். அது வந்தாதான் அது முழுமையா முற்று பெறும். சரிங்களா? அப்படி இதை என்ன எச்சத்தை எத்தனையா பிரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பெயரெச்சம், வினையெச்சம் அப்படின்னு சொல்லி ரெண்டு வகையா பிரிக்கிறோம். சரிங்களா? இரு வகைப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ப ஆஹ் பொருள் முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல்ல என்னன்னு சொல்லி சொல்றோம்? எச்சம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த எச்சத்தையே ரெண்டு வகையா பிரிக்கிறோம். அது என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பெயரெச்சம், வினையெச்சம். சரிங்களா? சரி, ஃபர்ஸ்ட் பெயரெச்சம்னா என்ன, வினையெச்சம்னா என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் பெயரெச்சம். படித்த என்னும் சொல்லில் இதுக்கு அடுத்து என்ன வந்திருக்கணும்? மாணவன், மாணவி, பள்ளி, புத்தகம், ஆண்டு ஆகிய பெயர் சொற்கள் ஒன்றை கொண்டு முடியும். அப்படி ஒன்றை கொண்டு முடிஞ்சிருச்சு அப்படின்னா அது என்ன எச்சம் சொல்றாங்க? பெயரெச்சம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? அப்ப படித்த மாணவன், படித்த மாணவி, அடுத்து படித்த பள்ளி, படித்த புத்தகம், படித்த ஆண்டு, இப்படி இது வரிசையா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சரிங்களா? இப்படி சொன்னோம் அப்படின்னா அது பெயரெச்சம். இதுக்கு கரெக்டான எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, சரி கடி கரெக்டான விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம் ஆகும். பெயரெச்சம் முக்காலத்திலும் வரும். பெயரை கொண்டு முடிஞ்சா பெயரெச்சம், அதுவே வினையை கொண்டு முடிஞ்சா வினையெச்சம். அவ்வளவுதான் விஷயம். சரிங்களா? இத இன்னொன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இது முக்காலத்திலும் வரும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து முக்காலத்திலும் வரும். இன்னொன்னு முக்காலத்தையும் தெளிவா காட்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம வேற என்ன ஸ்டேட்மெண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா உடன்பாட்டிலும் வரும், உடன்பாட்டிலும் வரும், எதிர்மறையாகவும் வரும்.
எதிர்மறையாகவும் வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? அப்ப முக்காலத்தையும் காட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இந்த இடத்துல பாடிய பாடல், பாடல் அப்படிங்கிறது ஒரு பெயர் சொல், பாடுகின்ற பாடல், பாடும் பாடல். அப்ப முக்காலத்தையும் காட்டுது. பாடிய அப்படிங்கும் போது இறந்த காலத்தை சொல்லிடுது, பாடிய பாடல். பாடுகின்ற அப்படின்னா நிகழ்காலத்துல இப்ப நடக்கிறத சொல்லுது. பாடும் பாடல் அப்படிங்கிறது எதிர்காலத்தை சொல்லிடுச்சு. அப்போ முக்காலத்தையும் காட்டிடுச்சு. இப்ப இது புரிஞ்சா? சரி, இதே மாதிரி உண்ட மாணவன், உண்ணுகின்ற மாணவன், உண்ணாத மாணவன். சரி, இப்ப உண்ணாத மாணவன் அப்படின்னு சொல்லும் போது இது எதுக்கு எதை குறிக்குது? எதிர்மறை பெயர்ல குறிக்குது. சரிங்களா? உண்ணாத மாணவன் அப்படிங்கிறது. சரிங்களா? இப்ப இது புரிஞ்சுச்சு. இதுக்கு அடுத்து தெரிநிலை மற்றும் குறிப்பு பெயரெச்சங்கள் அப்படின்னு சொல்லி இந்த பெயரெச்சத்தையே ரெண்டா பிரிக்கிறோம். சரிங்களா? தெரிநிலை மற்றும் குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னு சொல்லி ரெண்டா பிரிக்கிறோம். இதுல ஃபர்ஸ்ட் எழுதிய கடிதம். இத்தொடரில் எழுதிய என்னும் சொல் எழுதுதல் என்னும் சொல்லையும் இறந்த காலத்தையும் தெளிவாக காட்டுகிறது. அப்ப எழுதிய அப்படிங்கிறது எழுதுதல் என்னும் செயலையும் இறந்த காலத்தையும் தெளிவாக காட்டுகிறது. இவ்வாறு செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக காட்டும் பெயரெச்சம் தெரிநிலை பெயரெச்சம். அப்ப செயலையும் காலத்தையும் வெளிப்படையா காட்டுச்சு அப்படின்னா அது என்னது? தெரிநிலை பெயரெச்சம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப எழுதிய கடிதம், எழுதிய கடிதத்துல செயல் எழுதுதல் அப்படிங்கிறது ஒரு செயல். அதே மாதிரி இறந்த காலத்தையும் எழுதிய கடிதத்துல காலத்தையும் தெளிவா காட்டுச்சு. அப்படி காலத்தையும் எழுதுதல் அப்படிங்கிற செயலையும் தெளிவா காட்டுச்சு அப்படின்னா அது தெரிநிலை பெயரெச்சம். சரி, அடுத்து சிறிய கடிதம். இந்த சிறிய கடிதத்துல சிறிய என்னும் சொல் செயலையோ காலத்தையோ அறிய முடியவில்லை, பண்பினை மட்டுமே குறிப்பாக அறிய முடிகிறது. இவ்வாறு செயலையும் காலத்தையும் தெளிவாக காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பாக காட்டும் பெயரெச்சம், பண்பை மட்டும் காட்டுச்சு அப்படின்னா அது என்ன பெயரெச்சம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க? குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப நல்லா தெரிஞ்சுக்கணும், தெரிநிலை பெயரெச்சம் அப்படின்னா என்ன சொல்றாங்க? செயலையும் காலத்தையும் தெளிவாக காட்டுச்சு அப்படின்னா அது தெரிநிலை பெயரெச்சம். குறிப்பு பெயரெச்சம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா செயலையும் காலத்தையும் காட்டாம பண்பை மட்டும் காட்டுறது. அதுக்குதான் எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருக்காங்க? சிறிய கடிதம். இது எதுக்கு எக்ஸாம்பிள்? குறிப்பு பெயரெச்சத்துக்கு எக்ஸாம்பிள். சரிங்களா? சரி, ஓகே. இது சொல்லுங்க, நல்ல பையன். இது தெரிநிலை பெயரெச்சமா குறிப்பு பெயரெச்சமா? கரெக்டா சொல்லணும். எது? இது குறிப்பு பெயரெச்சம்.
ஓகே ஓகே இது காலத்தை குறிப்பால் உணர்த்தும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பண்பினை மட்டும் உணர்த்துறது தான் வந்து என்னது? இந்த குறிப்பு பெயரெச்சம். சரிங்களா? இதே மாதிரி வேற என்ன சொல்லலாம்? தீய பையன், இதுவும் அதோட பண்பை மட்டும் சொல்லுது. சரிங்களா? உடன்பாட்டிலும் எதிர்மறையிலும் இது வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, தெரிநிலை பெயரெச்சம், தெரிநிலை பெயரெச்சம் தான் முக்காலத்தையும் காட்டும், உடன்பாட்டிலும் வரும், எதிர்மறையாகவும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்ப இது புரிஞ்சுச்சா? ஓகே, அடுத்து வினையெச்சம். வினையெச்சம்னா என்ன அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். படித்த என்னும் சொல்லி முடித்தான், வியந்தான், மகிழ்ந்தான் போன்ற வினைச்சொற்களை கொண்டு முடிய வேண்டும். சரிங்களா? அப்ப படித்து முடித்தான், படித்து வியந்தான், படித்து மகிழ்ந்தான், பகிழ்த்து மடி மகிழ்ந்தான் அப்படின்னு சொல்லி வரணும். சரிங்களா? இப்படி ஒரு வினையை கொண்டு முடிஞ்சு அப்படின்னா அது வினையெச்சம். ஓகேயா? வினையை கொண்டு முடியும் எச்சம் வினையெச்சம் எனப்படும். சரியா? இதையே ரெண்டா பிரிப்போம். என்ன? தெரிநிலை மற்றும் குறிப்பு வினையெச்சங்கள் அப்படின்னு சொல்லி பிரிப்போம். சரிங்களா? அதுல பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி தான் இங்க. சரியா? எழுதி வந்தான். சரிங்களா? எழுதி என்னும் சொல் எழுதுதல் என்னும் செயலை குறிக்கும். எழுதுதல் என்னும் செயலையும் இறந்த காலத்தையும் தெளிவாக காட்டுகிறது. எழுதி வந்தான். அப்ப எழுதி வந்தான் அப்படிங்கிறது இறந்த காலம் தானே, இறந்த காலத்தையும் தெளிவாக காட்டிருச்சு. இவ்வாறு செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டுவது காட்டும் வினையெச்சம் தெரிநிலை வினையெச்சம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரிங்களா? தெரிநிலை வினையெச்சம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அடுத்து மெல்ல வந்தான். இத்தொடரில் மெல்ல அப்படிங்கிறது எதை மட்டும் காமிக்குது? பண்பை மட்டும்தான் காமிக்கிறது. சரியா? மெல்ல வந்தான் அப்படிங்கிறது பண்பை மட்டும் காமிக்குது. இது காலத்தை வெளிப்படையாக காட்டவில்லை. இல்ல, இது செயலையும் வெளிப்படையாக காட்டல. மெதுவா இன்னும் பண்பை மட்டும் தான் உணர்த்துது. அப்ப காலத்தை வெளிப்படையாமல் காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பாக வரும் குறி உணர்த்தி வரும் வினையெச்சம் குறிப்பு வினையெச்சம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. சரிங்களா? அப்ப காலத்தை வெளிப்படையாமல் காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பா காமிச்சிச்சு அப்படின்னா அது குறிப்பு வினையெச்சம். இப்ப தெரிநிலை வினையெச்சம்னா என்ன, குறிப்பு வினையெச்சம்னா என்ன அப்படிங்கிறது புரிஞ்சா? தெரிநிலை வினையெச்சத்தை பொறுத்த வரைக்கும் செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக காட்டும். சரிங்களா? குறிப்பு வினையெச்சத்தை பொறுத்த வரைக்கும் என்ன மட்டும் காட்டும்? பண்பினை மட்டும்தான் காட்டும், செயலையோ காலத்தையோ காட்டாது. சரிங்களா? அப்ப எழுதி அப்படிங்கிறதுக்கு அடுத்து வந்தான் அப்படிங்கிற செயலோட வந்துச்சு அப்படின்னா அது என்னது?
தெரிநிலை வினையெச்சம். ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அடுத்து முற்றெச்சம். முற்றெச்சம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது பார்க்கணும், ரொம்ப தெளிவா பார்க்கணும். வள்ளி படித்ததனால் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வள்ளி படித்ததனால் அப்படிங்கிறது இத்தொடரில் படித்த நாள் என்னும் சொல் படித்தால் என்னும் வினைமுற்றின் பொருளை தருகிறது. படித்த நாள் அப்படிங்கிறது படித்த படித்தால் அப்படிங்கிற வினைமுற்றோட பொருளை தருது. முடிஞ்சுச்சு, இது வினைமுற்று அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அடுத்து செகண்ட் ஸ்டேட்மெண்ட்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, வள்ளி படித்ததனால் மகிழ்ந்தாள் அப்படின்னு சொல்லி செகண்டா ஒரு ஸ்டேட்மெண்ட் வருது. அதாவது படித்ததுனால் அப்படின்னா வினைமுற்று அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. திருப்பி மகிழ்ந்தாள் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் வருது. இத்தொடரில் படித்ததினால் என்னும் சொல்லை படித்து என்னும் வினையெச்ச பொருளை தருகிறது. சரிங்களா? இங்க என்ன கொடுத்திருக்காங்க? படித்ததனால் அப்படிங்கிறது என்ன என்னவா வருது அப்படின்றாங்க, வினை முற்றா வருது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. படித்ததனால்னு மட்டும் வந்துச்சுன்னா ஓகே. அதுவே வள்ளி படித்ததனால் மகிழ்ந்தாள் அப்படின்னு வரும்போது இந்த படித்ததனால் எதா வருது அப்படின்றாங்க, வினை எச்ச பொருளை தருது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்ப இவ்வாறு வினை முற்று எச்ச பொருளை தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது முற்றெச்சம். சரியா? வினை முற்று எச்ச பொருளை தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது முற்றெச்சம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப முற்றெச்சம்னா என்னங்கிறது தெரிஞ்சுக்கணும். அப்ப முற்றெச்சத்துக்கு எக்ஸாம்பிள் எது அப்படின்னா வள்ளி படித்ததனால் மகிழ்ந்தாள் அப்படிங்கிறது தான். சரிங்களா? சரி, ஓகே. அடுத்து நம்ம சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒவ்வொரு தடவையுமே பார்ப்போம் இல்லையா, அதே பார்ப்போம். முற்றுப்பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் டேஷ் எனப்படும். இது ஒவ்வொரு தடவையும் கேட்கிறாங்க. முற்றுப்பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல்ல என்ன சொல்லுவோம்? எச்சம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? கீழ்காணும் சொற்களில் பெயரெச்சம் எது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. படித்து அப்படின்னு வந்திருக்கு. இது என்னது? படித்து முடித்தான். முடித்தல் அப்படிங்கிறது ஒரு வினையை குறிக்குமா? அப்ப இது என்னது? வினை, வினை எச்சம். சரிங்களா? எழுதி, எழுதி முடித்தான் அப்படின்னு சொல்லலாம். முடித்தல் அப்படிங்கிறது என்னது? ஒரு வினையை குறிக்கும். அப்ப இதுவும் ஒரு வினை எச்சம் தான். வந்து, வந்து சென்றான், செல்லுதல் அப்படிங்கிறது என்னது? ஒரு வினை. அப்ப இதுவும் என்னது? வினை எச்சம் தான். சரிங்களா? பார்த்த, பார்த்த மாணவன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மாணவன் அப்படிங்கிறது என்னது? பெயர். அப்ப பெயரை கொண்டு முடிஞ்சு அப்படின்னா இது என்னது? பெயரெச்சம். அப்ப இதுதான் பெயரெச்சம். அப்ப பார்த்த அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்து குறிப்பு வினையெச்சம். குறிப்பு வினையெச்சத்தை சொல்லணும். குறிப்பு வினையெச்சம்னா என்ன என்ன சொல்லுவாங்க? பண்பை மட்டும்தான் உணர்த்தும். சரிங்களா? காலத்தை வெளிப்படையாக காட்டாது, செயலையும் வெளிப்படையாக காட்டாது. சரியா? குறிப்பு வினையெச்சம் காலத்தை வெளிப்படையாக காட்டாது. இதுதான் சரியான விடை. ஓகே, அடுத்து நடந்து, நடந்து சென்றான்.
இந்த சென்றான் அப்படிங்கிறது செல்லுதல் அப்படிங்கிற வினையை குறிக்கும். ஒரு எச்சம் வினையை கொண்டு முடிஞ்சுச்சு அப்படின்னா அது வினை எச்சம். அப்ப இதுக்கான கரெக்டான ஆன்சர் எந்த இது? வினை எச்சம் அப்படிங்கிறது தான் சரியான விடை. நடந்து சென்றான். ஓகே. பேசிய மாணவன். அப்ப மாணவன்கிறது பெயரெச்சம், பெயரை கொண்டு முடிஞ்சா பெயரெச்சம். அப்ப இதுக்கான ஆன்சர் வந்து இது. ஓகே. எடுத்த நாள் உண்டான், எடுத்த நாள் உண்டான் அப்படின்னு வந்திருக்கு. அப்ப எடுத்த நாள் உண்டான் அப்படின்னா அது என்னது? முற்றெச்சத்தை குறிக்கும். ஓகே. பெரிய அப்படிங்கிறது என்னது? இது பெரிய அப்படிங்கிறது பண்பை சொல்லியிருக்கு. அப்ப பண்பை சொன்னா அது என்னது? குறிப்பு பெயரெச்சம். பெரிய, பெரிய பள்ளி அப்படின்னு கூட சொல்லலாம். பெரிய பள்ளி அப்படிங்கிறது சொல்லலாம். இது குறிப்பு பெயரெச்சத்தை குறிக்கும். சரிங்களா? ஓகே. இங்க இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது பெயரெச்சம் வினையெச்சம். இங்க கொடுத்துருக்காங்களே, நல்ல, படுத்து, பாய்ந்து, எரிந்து, கடந்து, வீழ்ந்து, மாட்டி, பிடித்து, அழைத்து, பார்த்து அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா? இதெல்லாமே எது பெயரெச்சமா வினையெச்சமா அப்படிங்கிறத நீங்க சொல்ல போறீங்க. சரிங்களா? ஓகே. இதுல இன்னும் கொஞ்சம் ரெண்டு மூணு விஷயம் நம்ம பார்த்துருவோம். சரி, நான் இதுல கொஞ்சம் ஈஸியா இருக்கக்கூடியது மட்டும் நான் சொல்லிடுறேன். சரிங்களா? ஒரு எச்சம், அதாவது ஒரு எச்சம் பெயரை கொண்டு முடிஞ்சுச்சு அப்படின்னா அது பெயரெச்சம். அதே ஒரு எச்சம் வினையை கொண்டு முடிஞ்சுச்சு அப்படின்னா, வினை அப்படிங்கிறது என்னது? ஒரு செயல். சரியா? நடத்தல், படித்தல், ஓடுதல், வேற என்ன, பார்த்தல், இது எல்லாமே ஒரு செயல் தானே. சரிங்களா? இந்த செயலை கொண்டு முடிஞ்சு அப்படின்னா அது வினை எச்சம். முற்றெச்சம் அப்படிங்கிறது என்னங்கிறது நம்ம பார்த்தோம். எச்சங்கிறது தான் என்னங்கிறது நமக்கு தெரியணும். சரிங்களா? இதுக்கு தெளிவா இதுல சொல்லியிருக்காங்க. சரிங்களா? என்ன இதென்ன குறிப்பு, குறிப்பு பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம், இன்னொன்னு என்னது தெரிநிலை பெயரெச்சம் அப்படின்னு ரெண்டு இருக்கு. அதே மாதிரி வினையெச்சத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பு குறிப்பு வினையெச்சம், தெரிநிலை வினையெச்சம் அப்படின்னு இருக்கு. சரிங்களா? சரி, இத நம்ம இன்னொரு எக்ஸாம்பிள் வழியா பார்த்துடலாம். சரிங்களா? பழைய புக்ல இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள் வச்சு நான் சொல்றேன். இந்த பழைய புக்ல இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், அதை அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இது என்னங்கிறத நீங்க தான் கமெண்ட்ல சொல்ல போறீங்க. சரிங்களா? படித்து வந்தான், இது என்னங்கிறத சொல்லுங்க. மெல்ல பேசினான், இது என்னங்கிறத சொல்லுங்க. கமெண்ட்ல சொல்லுங்க, நான் இதுக்கான ஆன்சரை சொல்றேன்.
சரி, ஓகே. இப்போ ஆன்சர் பார்த்துருவோம். படித்து வந்தான். இந்த படித்து அப்படிங்கிறது என்னது? ஒரு எச்சம். வந்தான் அப்படிங்கிறது என்னது? ஒரு செயலை குறிக்குது. அப்ப செயல் அல்லது வினையை குறிக்குது. செயலையோ வினையோ குறிச்சு அப்படின்னா இது என்ன எச்சம்? எஸ், வினை எச்சம். மெல்ல அப்படிங்கிறது பண்பை மட்டும் சொல்லிடுச்சு. அப்ப பண்பை மட்டும் சொல்லிச்சு அப்படின்னா அது குறிப்பு. சரிங்களா? அப்ப குறிப்பு அப்படின்னு சொல்லி எடுத்துடலாம். குறிப்பு. பேசினான் அப்படிங்கிறது ஒரு வினை. அப்ப குறிப்பு வினையெச்சம். மைதிலி வந்ததனால் பாடினாள். சரிங்களா? மைதிலி வந்ததனால் அப்படிங்கிறது என்னது? ஒரு வினை முற்று முடிஞ்சு போச்சு. இந்த முற்று எச்சமாக மாறி வேறொரு வினை முற்றை கொண்டு முடிஞ்சுச்சு அப்படின்னா அது என்ன சொல்லியிருந்தாங்க? முற்றெச்சம். ஓகேயா? ரொம்ப முக்கியமான ஒண்ணு. சரியா? இந்த மூணு எக்ஸாம்பிளும் பழைய புத்தகத்துல இருக்கக்கூடிய ஒரு எக்ஸாம்பிள். சரிங்களா? சரி, இதுவே இது சொல்லுங்க. படித்த கயல்விழி. சொல்லுங்க, படித்த கயல்விழி அப்படிங்கிறது என்னது? ஓகே, படித்த அப்படிங்கிறது என்னது? ஒரு எச்சம். சரிங்களா? கயல்விழி அப்படிங்கிறது என்னது? ஒரு பெயர். அப்ப பெயரை கொண்டு முடிஞ்சிருக்கு. அப்ப இது என்னது? எஸ், பெயரெச்சம். சரிங்களா? இது நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும். ப்ராக்டிஸ் பண்ணா மட்டும்தான் வரும். சரிங்களா? சரி, இன்னைக்கு இயல் மூணுல இருக்கக்கூடிய வினையெச்சம் மற்றும் பெயரெச்சங்கள்னா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா? அதுக்கான எக்ஸாம்பிளும் டீட்டெயிலாக பார்த்துருக்கோம். இதை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இதுக்கான நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. நம்ம அதை அடுத்தடுத்த வகுப்புகள்ல நம்ம கொடுப்போம். சரிங்களா? அதாவது இலக்கண குறிப்பு தருக அப்படின்னே சொல்லி இதை கேட்பாங்க. கிட்டத்தட்ட இது மூணுல இருந்து ஐந்து கொஸ்டின் வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. சரிங்களா? ஓகே, சரிங்களா? இனி வரக்கூடிய இதுல வந்து நம்மளோட இலக்கண இலக்கிய வகுப்புகளும் இருக்கும். டெய்லி நம்ம வந்து கரண்ட் அஃபர் கிளா கரண்ட் அஃபரும் போட்டிருக்கோம். அதாவது முந்தைய தேதிக்கான கரண்ட் அஃபரை வந்து அடுத்த நாள் போடுவோம். டெய்லி அந்த கரண்ட் அஃபர்ஸ் வந்து நம்ம போட்டுட்டு இருக்கோம். அதையும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை வந்து நம்ம ஷார்ட்ஸாகவும் போட்டுட்டு இருக்கோம். அதையும் நீங்க வந்து ஃபாலோ பண்ணி படிச்சுக்கலாம். ஓகேங்களா? Thank you.